KRISHNAGIRI வரலாற்று ஆய்வு மற்றும் ஆவணப்படுத்தும் குழு இன்னைக்கு ஒரு கள ஆய்வுக்காக வந்திருக்கிறோம். இது எங்க வந்திருக்கிறோம்னா, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி ஒன்றியத்தில் சோக்காடி பஞ்சாயத்துல இருக்கிற கருத்தமாரப்பட்டி என்ற கிராமம். அந்த கிராமத்துக்கு பக்கத்துல இந்த கிராமத்தை சேர்ந்த சக்திவேல் நண்பர் இவர் தான். இவர் ஆவின்ல டிரைவரா இருக்காரு. இவரும் இவருடைய நண்பர் ஆனந்த் அவர்களும் அவர்கள் காட்டிய வழிகாட்டியதன்படி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இது ஒரு நேச்சுரலா இருக்கிற ஒரு கவி. இந்த கவியில நிறைய பாறை ஓவியங்கள் இருக்கிறது. இந்த பாறை ஓவியங்கள் சிறப்பு என்ன, இந்த பாறை ஓவியம் என்ன தகவல் நமக்கு கொடுக்கிறது, இதனுடைய காலம் என்ன என்ற முழு விவரத்தையும் நம்மோடு வந்திருக்கிற ஆசிரியர், தலைமை ஆசிரியர் தமிழ்செல்வன் அவர்களும், இங்கே ஐயா கோவிந்தராஜ் அவர்கள், அருங்காட்சியகத்தினுடைய காப்பாளர் கோவிந்தராஜ் அவர்களும் வந்திருக்கிறார். அவர் இப்போ நமக்கு விளக்கி சொல்வார்.
நாம் இப்போ சார் சொன்ன அந்த கருத்தமாரம்பட்டியில் இருக்கக்கூடிய சாவடி கவி, அந்த கவிக்குள்ளே தான் வந்திருக்கிறோம். இது வந்து சுமார் எவ்வளோ ஒரு 50 அடிக்கு மேலே நீளம் இருக்கும். அகலம் வந்து ஒரு 100 அடிக்கு மேலே இருக்கும். ஒரு மிகப்பெரிய ஒரு கவி இது. தூரமாக வந்து பார்த்தோம்னா தெரியும், ஷெல்டர்ன்றது நேச்சுரல் ஷெல்டர் மிக அழகாக இருக்குது. ஆனால் அதனுடைய தரைப்பகுதி வந்து ஃப்ளாட்டாக இல்லாமல் சரிவான பாறைகளாக இருக்குது. ஆனால் அந்த ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அந்த சந்தில் மக்கள் வாழ்வதற்கான தரைப்பகுதியும் அந்த பக்கம் இருக்குது. அதில் நிறைய டெபாசிட்டும் இருக்குது. அந்த இடத்துல அகழ்வாராய்ச்சி பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் கூட இருக்குது. அங்கே ஒரு முதுமக்கள் தாளினுடைய உடைந்த பகுதி கூட நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ அதுக்கு நேராக இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய விதானம், அதுக்கப்புறம் நெத்தி பகுதி, இந்த குகையினுடைய விதானம் மற்றும் நெத்தி பகுதியில் வந்து சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட பாறை ஓவியங்கள் வரைஞ்சிருக்கிறாங்க. அந்த சுமார் 10 ஓவியங்கள் இதில் மொத்தமாக இருக்குது. அதில் முக்கியமான ஓவியமாக சொல்லணும்னா இந்த குதிரை. இந்த ஓவியங்களை வந்து சுமார் 20 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே கண்டுபிடிச்சி பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
இந்த ஓவியனுடைய சிறப்பு பார்த்தீங்கன்னா ஒரு இந்த குதிரை ஓவியத்தை சொல்லலாம். இந்த குதிரை வந்து ரெண்டு பெருக்கல் குறியை போட்டு அதை நடுவில் வந்து கோடு கோடாக போட்டு அந்த உடம்பு பகுதியை அமைச்சிருக்கிறாங்க. இதனுடைய தலைப்பகுதி அதனுடைய மேல் பகுதி இருக்குது. இதில் வந்து கீழே வந்து அந்த ஒரு வட்ட வடிவத்தில் அரை வட்ட வடிவத்தில் ஒன்று போட்டுருக்காங்க. அது வந்து அவன் ஏறுறதுக்காக, குதிரை மேலே ஏறுறதுக்கான இதாக கூட இருக்கலாம். இங்கே இந்த குதிரை மேலே ஒரு மனிதன் உட்கார்ந்துருக்கிறான். ரெண்டு கால் இங்கே இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய அளவில் கிட்டத்தட்ட வந்து 1.5 அடிக்கு மேலே நீளம் இருக்குது, 1.25 அடிக்கு மேலே உயரம் இருக்குது. இந்த ஒரு பெரிய அளவிலான குதிரையின் மீது மனிதன் சவாரி செய்யக்கூடிய இந்த பகுதி, இந்த ஓவியம். இதே ஓவியத்தையே வந்து அந்த நெத்தி பகுதியிலையும் ஒரு சிறிய அளவில் வரைஞ்சி வச்சிருக்கிறாங்க. இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் நிறைய குறியீடுகள் தான் இருக்குது. இது ஒரு அம்பு போகிற மாதிரி குறியீடு. இதை பார்த்தீங்கன்னா ஒரு நண்டு மாதிரியான அமைப்பில், சிலந்தி மாதிரியான அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு குறியீடு. அதே மாதிரி இங்கே ஒரு செவ்வகமாக போட்டு ஒரு குறியீடு. இது மாதிரி குறியீடுகள். அந்த பக்கம் இன்னும் கொஞ்சம் தள்ளி வந்து கோலம் இருக்குது.
இருங்க. ஆ.
இங்கே ஒரு மனிதன் நின்றுட்டு இருக்கிற மாதிரியான ஒரு ஓவியம் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா வெளியிலேருந்து உள்பக்கமாக இருக்குது. நம்ம படுத்துட்டு பார்க்கணும்னா தலைக்கையில் இருக்கிற மாதிரி தெரியும். அது மாதிரியான ஓவியங்கள் தான் எல்லாமே அந்த ஃபேஸிங்கில் இருக்குது. இதுக்கு அடுத்ததாக உள்ளது இது நம்ம
இருங்க, வந்துடுறேன்.
இந்த ஓவியம் வந்து ஒரு 7 இதழ் வித்தியாசமான ஒரு ஓவியம். இங்கே பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 7 இதழை கொண்ட ஒரு கோலம் மாதிரி இருக்குது. அது 2 தாமரைன்னு கூட வச்சுக்கலாம். அதனுடைய ரெண்டாவது பெட்டல் கூட இருக்குது. 2 அடுக்காக இருக்குது. இது முதல் அடுக்கு, இது ரெண்டாவது அடுக்கு. இது பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 இதழ் பின்னால் சுற்றி வருது. அதுக்கும் மேலே கூட லேசாக இன்னொரு மூணாவது சுற்று கூட இருக்குது. இது மாதிரியான ஒரு நல்ல ஒரு அழகான கோலத்தை வந்து இங்கே வரைஞ்சி வச்சுருக்கிறாங்க. இந்த சீலிங்கில் பார்த்தா அதே குதிரையினுடைய பகுதி இந்த இதனுடைய நெத்தி பகுதியிலையும் இருக்குது. அதே மாதிரியான அமைப்பு தான். இங்கே பாருங்கள், தலை அழகாக தெரியுது, 2 கால், இங்கே 2 கால், கீழே வந்து இந்த ஏறுறதுக்கான இது. அதுக்கப்புறம் ஒரு மனிதன் அது மேலே உட்காந்துருக்கிறான். அவன் வந்து இந்த ஒரு கையை, அதாவது குதிரையை வந்து பிடிச்சிருக்கிற மாதிரி பிடிச்சிருக்கான். இன்னொரு கையை தூக்கிட்டு இருக்கிறான். இதே ஓவியம் தான் வந்து அந்த பக்கமும் இருக்குது. இதை விட இந்த ஓவியங்களே ரொம்ப முக்கியமானது.
இந்த குறியீடு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து சிந்துவெளி குறியீடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த சிந்துவெளி குறியீடு அப்படியே ரெண்டு குறியீடுகள் பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்குது. ரெண்டுமே வட்ட வடிவத்தில் இருக்குது. உள்ள வந்து பெருக்கல் குறி, அதே மாதிரி இந்த சின்ன சின்ன கோடுகள் இதெல்லாம் வந்து இருக்குது. அதில் ரெண்டு குறியீடில் ஒரு குறியீடு வந்து ரொம்ப தெளிவாகவும் இன்னொன்று வந்து அழிஞ்சும் இருக்குது, இந்த நெத்தி பகுதியில் இருக்குது. அதே மாதிரி இதுக்கு அடுத்ததாக வந்து இந்த குதிரை வீரனுக்கு அடுத்ததாக சில குறியீடுகள் வந்து வரைஞ்சிருக்கிறாங்க. இங்கே ஒரு குறியீடு, இங்கே ஒரு மனிதன், கீழே ஒரு விலங்கு, அவன் வந்து வில்லு அம்பு வச்சுக்கிட்டு இது பண்ணுற மாதிரி இருக்குது. அது கீழே ஒரு வட்டத்துக்குள்ள ஒரு சதுரம் அல்லது கல்வட்டத்துக்குள்ள ஒரு மனிதனுடைய உருவம் அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த பக்கம் வந்து நிறைய ஓவியங்கள் இருந்து அழிஞ்சதுக்கான தடயங்கள் வந்து இந்த பகுதி முழுக்கவே இருக்கு. இது வந்து பின்னால் வந்தவங்க வந்து அடுப்பு வச்சு எரிச்சதுனால புகைப்படிஞ்சிருக்குது. அதனால இந்த ஓவியங்கள் எல்லாமே வந்து மங்களா தெரியுது. இப்போ நம்ம பார்த்த இந்த சாவடி கவிக்குள்ள தரைப்பகுதியில் வந்து இந்த ஓடு கிடைச்சது. இது வந்து முதுமக்கள் தாழியினுடைய விளிம்பு. 2000 வருஷத்துக்கு முன்னால் இருந்த முதுமக்கள் தாழி. ஆனால் இது வாழ்விட பகுதிக்குள்ள ஒருவேளை இருந்துச்சுன்னா அந்த குகை பகுதி இது எப்படி வந்ததுன்னு தெரியல. இது வந்து கீழே இருந்து யாராவது கூட கொண்டு வந்து இங்கே போட்டுக்கலாம். ஆனால் இதுக்கு இதை சுற்றி எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பெருங்கற்கால ஈமச்சின்னம் இருக்கிறதுக்கான தடம் இருக்குது. இதை இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணோம்னா, கல ஆய்வு பண்ணும் பொழுது கருப்பு சிவப்பு பானை ஓடுகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இந்த சாவடி கவியில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஓவியங்கள் எல்லாம் இருக்குது. இது வந்து வருங்கால சந்ததிக்கு வந்து நம்ம காட்டணும். அதனால் இந்த பகுதியை பாதுகாக்கணும்னு கிருஷ்ணகிரி வரலாற்று ஆய்வு மற்றும் ஆவணப்படுத்தும் குழு கேட்டுக்கொள்கிறது. நன்றி, வணக்கம்.
ஸ்லோவாக தானே.
திண்டுக்கல் சிறுவனா எஸ்டேட்.